காட்டு யானையை கட்டவிழ்த்துவிட்ட சீனா, மொத்தமா தங்கத்தோட விலை அடியோடு மாறப்போகுது. இந்தியர்களுக்கு லாபமா? என்ன நடக்குது? நிலைமை என்னன்னா, உலகத்திலேயே தங்கம் அதிகமா வாங்குறது இந்தியா, சீனா தான். இப்ப சீனா ஒரு அதிரடி முடிவு எடுத்திருக்கு. நவம்பர் ஒன்றிலிருந்து தங்கம் விற்கும்போது வியாபாரிகள் வரியை விஏடி இனி ஈடுகட்ட முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதாவது முன்னாடியெல்லாம் ஒரு தடவை வரி கட்டினால் போதும். ஆனா இப்போ இரண்டு முறையும் கட்டணும். இந்த புது விதி நகைகள், நாணயம்னு எல்லா தங்கத்துக்கும் பொருந்தும். இதனால சீனால தங்கத்தோட விலை தாறுமாறா எகிரும்னு எதிர்பார்க்கப்படுது. உலக தங்கச் சந்தையில இது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இது நமக்கு சாதகமா முடிய வாய்ப்பு இருக்கு. சீனால விலை கூடினா அங்க இருக்கிற ஆட்கள் தங்கம் வாங்க நம்ம ஊரு, சிங்கப்பூர், ஹாங்காங்னு பக்கத்து நாடுகளுக்கு வருவாங்க. அப்போ சர்வதேச வர்த்தகத்துல பெரிய மாற்றம் வரும். சீனால டிமாண்ட் குறைஞ்சு உலகச் சந்தையில தங்க விலை கொஞ்சம் இறங்கலாம். அப்படி இறங்கினா இந்தியாவுக்கு மலிவா தங்கம் கிடைக்கிற ஒரு ஜாக்பாட் வாய்ப்பு உருவாகும். சீனா இந்த முடிவை உள்நாட்டு தேவை குறைவு, பொருளாதார மந்தநிலைன்னு பல காரணங்களுக்காக எடுத்திருந்தாலும் இது தங்கம் வாங்குற சாதாரண மக்களோட பாக்கெட்டை தான் பாதிக்கும்னு சொல்றாங்க. எது எப்படியோ சீனாவோட இந்த காட்டு யானை முடிவு உலக தங்கச் சந்தையில இந்தியாவுக்கு ஒரு முக்கியத்துவமான இடத்தை பெற்றுத் தரலாம். தங்க விலை மாறுமா, மலிவாகுமா? உங்க கருத்து என்ன?